வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்கள். இந்த வீடியோவில் சிகப்பு கலரில் பத்திரகாளியம்மன் வேஷம் போட்டிருக்கிறவர்கிட்ட ஒரு அக்கா வந்து விபூதி வாங்குறாங்கல்ல, இவங்க வந்து இருபது வருஷமாக தசராவுக்கு மாலை போட்டுட்டு இருக்காங்க.
ஜெய் குரல்.
என்னதான் இந்த அக்கா இருபது வருஷமாக தசராவுக்கு மாலை போட்டாலும் இருபது வருஷத்தில் ஒரு தடவை கூட அவங்க உடம்புக்குள்ளே சாமி இறங்கி சாமி ஆடுனதே இல்லையா. அந்த பத்திரகாளியம்மன் வேஷம் போட்டிருக்கிற சாமி கிட்ட விபூதி வாங்குற அந்த அக்கா வந்து தூத்துக்குடி தசரா குழு சேர்ந்தவங்க. பத்திரகாளியம்மன் வேஷம் போட்டிருக்காருல, அவர் வந்து மொனஞ்சிப்பட்டி பக்கத்தில் கீரன்குளம் அப்படின்ற ஊரில் இருக்கிற மூன்று முகம் முத்தாரம்மன் தசரா குழுவை சேர்ந்தவங்க தான் இந்த பத்திரகாளியம்மன் வேஷம் போட்டிருக்கிறவங்க. தூத்துக்குடிக்கு வந்து இந்த தசரா குழு போயிருக்கிறப்போ அந்த அக்காவுக்கு வந்து விபூதி கொடுத்துருக்காங்க கையில். இருபது வருஷமா சாமி ஆடாத அந்த அக்கா வந்து இந்த பத்திரகாளியம்மன் வேஷம் போட்டிருக்கிறவரு அந்த அக்கா கையில் விபூதி கொடுத்த உடனே சாமி ஆடிட்டாங்க.
சாமி சாமி வீடியோ ஃபுல்லா எடுக்க நீங்க. ஆ
போன் உமாதேவி எதுக்கு என்னாச்சு? கண்ணில் குத்த கண்ணில் குத்திட்டாங்க எங்க விஜயாத்த.
என்னாச்சு? உதய் உதய் போன.
மேடிச்சவங்கள மேடிச்சவங்க.